வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை, புலம்பெயர் மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. கனடாவில் முதன் முறையாக ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த இருவர் ஏககாலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகியுள்ளனர். நேற்று கனடாவில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த தமிழ் கனேடியர்களில் 5 பேர் இந்த தேர்தல் களத்தில் போட்டியிட்டாலும் அவர்களில் கேரி ஆனந்தசங்கரியும் யுவனிதா நாதனும் லிபரல் கட்சி எனப்படும் தாராளவாத கட்சியில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உருவாகியுள்ளனர். நேற்று இடம்பெற்ற இந்த தேர்தலின் முடிவுகள் இன்று காலை வரை வெளியாகி வரும் நிலையில் இந்த தேர்தலில் பிரதமர் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி அறுதி பெரும்பான்மை பலத்துக்கு சற்று குறைவான பலத்துடன் வெற்றி பெற்றுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இந்த வருடம் இடம்பெறக்கூடிய தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சியே வெற்றி பெறும் என்ற நிலை இருந்தாலும் அதனையே அனைத்து கருத்து கணிப்புகளும் புலப்படுத்தி இருந்தாலும் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் கனடாவுக்கு எதிரான அச்சுறுத்தல்களை மையப்படுத்தி நகர்ந்த கனேடிய அரசியல் களம் இந்த கணிப்பீடுகளை மாற்றி மீண்டும் லிபரல் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பை வழங்கியுள்ளது. அதாவது கடந்த வருட இறுதி வரை இந்த வருடம் இடம்பெறக்கூடிய தேர்தலில் படுதோல்வி அடையும் என எதிர்பார்க்கப்பட்ட அதே லிபரல் கட்சி வெற்றியடைய இந்த தேர்தலில் வெற்றியடையக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட கன்சர்வேட்டிவ் கட்சி மீண்டும் தோல்வியை தழுவியுள்ளது. இந்த தேர்தலில் ஆளும் லிபரல் கட்சியிலிருந்து ஈழத்தமிழ் பூர்வீக தமிழ் கனேடியரான தற்போதைய கனடாவின் நீதி அமைச்சர் கேரி ஆனந்தசங்கரி தனது ஸ்காபரோ கில்வுட் ரூச்பாக் தொகுதியிலும் அதேபோல யுவனிதா நாதன் பிக்கரிங் புரூக்ளின் தொகுதியிலும் களமிறங்கியிருந்தனர். இதற்கும் அப்பால் கன்சர்வேட்டிவ் கட்சி எனப்படும் பழமைவாத கட்சியிலிருந்து லயனல் லோகநாதன், நிரான் ஜெயநேசன் ஆகிய ஈழத்தமிழ் பூர்வீக தமிழ் கனேடியர்களும் பசுமை கட்சியிலிருந்து அதாவது கிரீன் பார்ட்டியிலிருந்து இன்னொரு ஈழத்தமிழரும் போட்டியிட்டிருந்தனர். இவ்வாறாக போட்டியிட்டவர்களில் கேரி ஆனந்தசங்கரி தனது ரூச்பாக் தொகுதியில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இன்று காலை இருந்த நிலவரப்படி கேரி ஆனந்தசங்கரி 34,000க்கும் அதிகமான வாக்குகளை பெற்று, அதாவது தனது தொகுதியில் 63.94 வாக்கு வீதத்தை பெற்று வெற்றி பெற்றார். இதேபோலவே மார்க்கம் பகுதியில் நீண்ட காலமாக வசித்து வருவோரும் சில வருடங்களுக்கு முன்னரே கனடாவின் பொது பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலாவது தமிழ் கனேடிய பெண்மணி என்ற பதிவை பெற்றவருமான யுவனிதா நாதன் 14,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று, அதாவது வாக்களிப்பு வீதத்தில் 51.55% வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றுள்ளார். புரோக் பல்கலைக்கழக பட்டதாரியான யுவனிதாநாதன் ஏற்கனவே உள்ளூராட்சி உறுப்பினராக, அதாவது கவுன்சிலராக இருந்த நிலையில் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக உருவாகியுள்ளார். இந்த தேர்தல் வெற்றி மூலம் பிரதமர் மார்க் கார்னி தலைமையில் கனடாவில் அமையவுள்ள புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவையிலும் தற்போது நீதியமைச்சராக உள்ள கேரி ஆனந்தசங்கரிக்கு மீண்டும் அந்த பொறுப்பு கிட்டக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல சில வேளைகளில் புதிய அமைச்சரவையில் யுவனிதா நாதனுக்கும் ஒரு பொறுப்பு வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தேர்தலில் போட்டியிட்ட லயனல் லோகநாதன், நிரான் ஜெயநேசன் ஆகியோர் கன்சர்வேட்டிவ் கட்சியில் தமக்குரிய வெற்றி வாய்ப்புகளை தவறவிட்டாலும் இந்த இரண்டு வேட்பாளர்களும் கணிசமான வாக்குகளை பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். கனடாவில் நேற்று இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் புதிய ஜனநாயக கட்சியின் தலைவரும் தமிழ் கனேடியர்களுடன் அரசியல் தொடர்பாடலை அதிகமாக பேணி வரும் அரசியல் முகங்களில் ஒருவருமான ஜக்மீத் சிங் தனது தொகுதியில் தோல்வியடைந்துள்ளார். இதனால் அவர் புதிய ஜனநாயக கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். பிரதமர் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாலும் நாடாளுமன்றத்தில் அதற்கு அறுதி பெரும்பான்மை பலம் கிட்டாது என எதிர்பார்க்கப்படுவதால் கனடாவின் புதிய நாடாளுமன்றமும் ஒரு தொங்கு நாடாளுமன்றமாகவே உருவாக உள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் வரை ஜஸ்டின் ட்ரூடோவின் கீழ் 10 ஆண்டு காலமாக லிபரல் கட்சி ஆட்சி புரிந்தது. அவ்வாறாக ஆட்சி செய்த லிபரல்களின் சில கொள்கைகளால் இந்த வருடம் இடம்பெறும் தேர்தலில் பியர் பொய்லிரிவே தலைமையிலான கனேடிய பழமைவாதிகள், அதாவது கன்சர்வேட்டிவ்களே வெற்றி பெறுவார்கள் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு திரும்பியதும் கனடாவுக்கு எதிரான அவரது தொடர்ச்சியான தாக்குதல்களும் அதிரடியான சுங்க வரிகளும் மற்றும் கனடாவை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக இணைப்பது குறித்த அவரது அச்சுறுத்தல் பேச்சுக்களும் கனேடிய அரசியல் களத்தின் நிலைமையை தலைகீழாக மாற்றியிருந்தது. இதனால் தோல்வியடைய கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட லிபரல்கள் நேற்றைய தேர்தலில் மீண்டும் வெற்றி வாய்ப்பு பெற்றுள்ளனர். கனேடிய அரசியலை பொறுத்தவரை அரசியல் களத்துக்கு புதியவராக இருந்தாலும் உலகின் புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர்களில் ஒருவராகவும் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து எனப்படும் இங்கிலாந்து மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநராகவும் இருந்த மார்க் கார்னி தற்போது கனடாவை வழிநடத்த சரியான நபர் என கனேடிய வாக்காளர்கள் நம்பியிருப்பது இன்று அதிகாலை வரை வெளிப்பட்ட தேர்தல் முடிவுகளில் துல்லியமாக தெரிகிறது. மறுபுறத்தே டொனால்ட் ட்ரம்புடனான நெருக்கமான உறவுகளால் கனேடிய கன்சர்வேட்டிவ் தலைவர் பொய்லிரிவே தனக்குரிய ஆட்சி வாய்ப்பை இழந்துள்ளார். கனேடிய நாடாளுமன்றத்தில் ஏக காலத்தில் இதுவரை ஒரு ஈழத்தமிழ் பூர்வீக நாடாளுமன்ற உறுப்பினரே இருந்த நிலையில் தற்போது அது இரண்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதுவும் sri lanka அரசாங்கத்தை சீற்றப்படுத்தும் லிபரல் கட்சியிலிருந்தே இந்த இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவாகியுள்ளனர்.
நிச்சயமாக கனேடிய தேர்தல் களத்தில் மீண்டும் லிபரல்களின் ஆட்சி தொடர்வது ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு உவப்பான ஒரு விடயமாக இருக்கப் போவதில்லை. ஜஸ்டின் ட்ரூடோவின் ஆட்சியுடன் ராஜபக்ஷ அதிகார மையம் உட்பட்ட கொழும்பு ஆட்சி அதிகார மையங்கள் கனடாவுடன் முரண்பட்டிருந்தன. இந்த முரண்பாடு உலக அரங்கில் பிரபலமாகவும் அறியப்பட்டது. மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் அவரது சகோதரரான டெர்மினேட்டர் கோட்டாபாய ராஜபக்ஷவுக்கும் கனடா ஏற்கனவே பயணத்தடையை விதித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது 2 தமிழ் கனேடிய உறுப்பினர்களுடன் லிபரல்களின் ஆட்சி தொடர்வது அனைத்துலக அரங்கில் ஸ்ரீலங்காவுக்கு கனடா ஒரு உறுத்தலான நாடாக இருக்கும் என்பதையும் இப்போதைக்கு நீட்சிப்படுத்துவதை சொல்லிக்கொள்ள முடியும். கனேடிய தேர்தல் முடிவுகள் வெளிப்பட்ட நிலையில் இலங்கையில் லோக்கல் எலெக்ஷன் எனப்படும் உள்ளூராட்சி தேர்தல் களத்துக்கு இன்னும் சற்றேறக்குறைய ஒரு வார காலமே உள்ளது. இதனால் அந்த தேர்தலுக்குரிய பரப்புரைகளும் தீவிரப்படுகின்றன. AKDR தரப்பை பொறுத்தவரை உள்ளூராட்சி தேர்தல்களில் வெற்றி பெறுவது நாட்டின் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கான தமது முயற்சிகளை வெற்றிகரமாக முன்னெடுத்துச் செல்வதற்கு மிகவும் அவசியமானது, முக்கியமானது என்ற பல்லவியை மீண்டும் பரப்புரை களங்களில் ஒலிக்க விடுவதை தெளிவாகவே நோக்க முடிகின்றது. ஆனால் இவ்வாறான AKDRின் சுருதிகளுக்கெல்லாம் எதிர்வரும் மே 7ஆம் தேதி வெற்றிகரமான விடை ஒன்று கிட்டிக்கொள்ளுமா என்பதில்தான் இன்னமும் தெளிவாக ஒரு விடைக்குரிய திசை வழி தெரியவில்லை. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஐரோப்பாவை பதற்றத்துக்கு உள்ளாக்கும் வகையில் நேற்று ஸ்பெயின் மற்றும் போர்த்துக்கல் ஆகிய நாடுகளிலும் ஐபீரிய தீபகற்பத்தை ஒட்டிய பிரெஞ்சு பகுதிகளிலும் 5 வினாடிகளுக்குள் தொடர்ச்சியாக பெரும் மின்தடை ஏற்பட்டது. நேற்று ஏற்பட்ட இந்த மின்தடை இன்று காலை படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டது. ஆனால் நேற்றைய இந்த பெரும் மின்தடைக்கான காரணம் இன்னமும் துல்லியமாக அறியப்படவில்லை. இதனால் ரஷ்யாவின் நடவடிக்கை சாத்தியம் உட்பட்ட எந்த கருதுகோளையும் அதிகாரிகள் இதுவரை நிராகரித்துக் கொள்ளவில்லை. இன்று காலை 5 மணிக்குள் ஸ்பெயினின் பிரதான நிலப்பரப்பில் 92% பிராந்தியத்துக்கு மின் விநியோகம் மீட்டெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. போர்த்துக்கலிலும் மொத்தமாக உள்ள சுமார் 6.2 மில்லியன் வதிவிடங்களுக்கு நேற்று நள்ளிரவில் மின்சாரம் மீட்டெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இந்த மின்தடைக்குரிய காரணம் அறியப்படாததால் ஏன் இவ்வாறான ஒரு மின்தடை ஏற்பட்டது என்ற குழப்பங்கள் உருவாகியுள்ளன. நேற்றைய மின்தடையால் இரண்டு நாடுகளிலும் நிலக்கீழ் தொடருந்து சேவைகள் உட்பட்ட தொடருந்து சேவைகளும் திடீரென முடங்கிக் கொண்டன. பெரும்பாலான பணியகங்கள் இருளில் மூழ்கிக் கொண்டன. வணிக நிலையங்களும் அவசரமாக மூடப்பட்டன. நாள் முழுவதும் போர்த்துக்கலிலும் ஸ்பெயினிலும் தகவல் தொடர்புகளும் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருந்தன. ஸ்பெயின் தலைநகர் மெட்ரிட்டில் நிலைக்கீழ் தொடருந்து சேவை முற்றாக முடங்கிக் கொண்டதால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பொறுமையாக மெட்ரிட் நகரை கடந்து கால்நடையாக தத்தமது வதிவிடங்களுக்கு செல்ல முயன்றனர். தலைநகரின் முக்கிய வீதிகளில் பாரிய போக்குவரத்து நெரிசல் நேற்று ஏற்பட்டது. பார்சிலோனா நகரிலும் இதேபோன்ற இயல்பு வாழ்வு முடக்க காட்சிகள் காணப்பட்டன.
ஸ்பெயினில் இதுபோன்ற ஒரு மின்தடை ஒருபோதும் ஏற்பட்டதில்லை என பிரதமர் பெட்ரோ சான்சஸ் சொல்லியுள்ளார். ஐரோப்பாவை பொறுத்தவரை கடந்த 2006ஆம் ஆண்டன்று ஜெர்மன் விண்வெளிய கோளாறால் 10 மில்லியன் மக்கள் பிரான்ஸ், ஜெர்மனி, பெல்ஜியம், நெதர்லாந்து, இத்தாலி மற்றும் ஸ்பெயினில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக தமக்குரிய மின்தடையை எதிர்கொண்டனர். இந்த தடை ஏற்பட்டுக் கொள்வதற்கு 3 ஆண்டு காலத்துக்கு முன்னர், அதாவது 2003இல் சார்டினியா தீவை தவிர இத்தாலி முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று மீண்டும் ஒரு பெரிய மின்தடை ஏற்பட்டது. ஐரோப்பிய விமான போக்குவரத்து கண்காணிப்பு அமைப்பான யூரோ கண்ட்ரோலின் நிலவரப்படி மேட்ரிட், பார்சிலோனா மற்றும் லிஸ்பன் விமான நிலையங்களில் விமான போக்குவரத்துகள் நேற்று கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மேட்ரிட் நகரில் மட்டும் லிப்ட் எனப்படும் மின்தூக்கிக்குள் சிக்கியவர்களை மீட்பதற்கு 286 நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவை ஐரோப்பாவை நேற்று பதற்றத்துக்குள்ளாக்கிய மின்தடை நிலவரங்கள். பிரான்சில் மசூதி ஒன்றில் ஒரு வழிபாட்டாளர் கொல்லப்பட்ட சம்பவம் கடந்த ஓரிரு நாட்களாக நாட்டில் பதற்றத்தை ஏற்படுத்திய நிலையில் இந்த கொலையை செய்த 21 வயதான சந்தேக நபரான ஒலிவர் எச் நேற்று இத்தாலிய அதிகாரிகளிடம் சரணடைந்தார். இவர் பிரான்சிலிருந்து இத்தாலிக்கு தப்பிச் செல்வதற்கு முன்னர் பல மறைவிடங்களில் தனது கூட்டாளிகளால் தங்க வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த கொலையை அடுத்து 70க்கும் மேற்பட்ட புலனாய்வாளர்கள் கொலையாளியை பிடிக்க 72 மணி நேரமாக கடுமையாக முயன்ற நிலையில் கொலை சந்தேக நபர் நேற்று இத்தாலிய அதிகாரிகளிடம் சரணடைந்தார். கடந்த வெள்ளியன்று 24 வயதான அபூபக்கர் மசூதி ஒன்றுக்குள் வைத்து ஒலிவர் எச்சால் படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து பிரான்சில் உள்ள அனைத்து மசூதிகளுக்கும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இஸ்லாமிய மதவெறுப்புடன் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக குறிப்பிடப்பட்டது. இந்த கொலை குறித்து கருத்து தெரிவித்த பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன், இனவெறி மற்றும் மத அடிப்படையிலான வெறுப்புக்கு பிரான்சில் ஒருபோதும் இடமில்லை எனவும் பிரான்சில் வழிபாட்டு சுதந்திரம் அனைத்து மக்களுக்கும் இருப்பதாகவும் கூறியுள்ளார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.